இப்பொழுது வெப்ப இயக்கவியல் முதல் விதியின் கணித சமன்பாட்டினை பார்க்கலாம். Delta U is equal to Q plus W. Delta U என்பது அக ஆற்றலின் மாற்றம், Q என்பது வெப்பம், W என்பது வேலை. அடுத்தது இந்த குறியீட்டின் அடையாளத்தை விவாதிக்கலாம். உராய்வற்ற பிஸ்டன் பொருந்தியுள்ள இந்த உருளையில் N எண்ணிக்கையுள்ள வாயு மூலக்கூறுகள் இருக்கும் இந்த அமைப்பினை எடுத்துக்கொள்வோம். இந்த அமைப்பானது சுற்றுப்புறத்திலிருந்து வெப்பத்தை உறிஞ்சும் பொழுது Q என்பது நேர்குறியீடு ஆக மாறுகிறது. இந்த அமைப்பானது சுற்றுப்புறத்திற்கு வெப்பத்தை உமிழும் பொழுது Qனுடைய அளவு எதிர்குறியீடு ஆக உள்ளது. இந்த அமைப்பானது வேலை செய்யும் பொழுது W என்பது எதிர்குறியீடாக உள்ளது. இந்த வேலையானது எந்திர ஆற்றல் சமன்பாட்டின் மூலம் கணக்கீடு செய்யப்படுகிறது. அந்த சமன்பாடு W is equal to minus P external delta V. இங்கு டெல்டா V என்பது இறுதி கன அளவு மைனஸ் ஆரம்ப கன அளவு. அமைப்பு வேலை செய்யும் பொழுது இறுதி கன அளவு அதிக கன அளவாகவும் ஆரம்ப கன அளவு குறைந்த கன அளவாகவும் உள்ளதால் டெல்டா வியினுடைய அளவு நேர்குறியீடாக உள்ளது. இந்த குறியீடுகளின் பெருக்கல் விளைவு எதிர்குறியீடாக உள்ளது. ஆகவே அமைப்பு செய்த வேலை, அதாவது W என்பது எதிர்குறியீடாக உள்ளது. அமைப்பின் மீது வேலை செய்யப்படும் பொழுது W என்பது நேர்குறியீடாக உள்ளது. ஏனெனில் இங்கு டெல்டா V என்பது குறைந்த கன அளவு மைனஸ் அதிக கன அளவு, ஆகையால் இதனுடைய குறியீடு எதிர்குறியீடாக உள்ளது. இந்த குறியீடுகளின் பெருக்கல் விளைவு நேர்குறியீடாக உள்ளது. ஆகவே அமைப்பின் மீது செய்யப்பட்ட வேலை நேர்குறியீடாக உள்ளது. நன்றி.